உள்ளம் கொண்ட நம் ஈசநேயர்களே, நாம் இன்றைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், குலதெய்வத்தின் அருள் ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு வரும் கனவுகள் எப்படி இருக்கும், அதனால் அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் உண்டாகும் நன்மை தீமைகளைப் பற்றி தான் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குலதெய்வ சக்தி என்றால் என்ன? சாமி ஆடுறவங்களுக்கு தான் குலதெய்வத்தோட சக்தி இருக்குமா அப்படின்னு பலர் கேட்பது வழக்கம். ஒருத்தர் மேல சாமி வந்தா மட்டும்தான் அவங்களுக்கு குலதெய்வ சக்தி இருக்கா, அவங்க மட்டும்தான் குலதெய்வ அருள் பெற்றவங்களா என்றால் இல்லை. இது ஒரு தவறான புரிதல். உண்மைய சொன்னா, ஒரு குடும்பம் குலதெய்வத்தை மனமாற நம்பி முறையான வழிபாடுகளுடன் தொடர்பு வைத்திருந்தா அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு குலதெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்கும். அந்த அருள் பெற்றவர் மீது சாமி வந்து ஆடணும், அவங்க வாயில் சாமி பேசணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அந்த அருள் அவங்களுக்கு கனவுகளா வரலாம், உணர்வுகளா தெரியலாம், நடப்பது பத்தி முன்பே உணர்த்தலாம். ஒரு குடும்பத்தில் நல்லது நடக்கப் போகும்போது அது தடையில்லாமல் நடக்க, தீமைகள் வரப்போகும்போது அதை தடுக்க முதலில் ஓடி வந்த காப்பாற்றும் உயிர் தெய்வம் நம்ம குலதெய்வம். அப்படி வருகிற குலதெய்வம் சில அறிகுறிகளின் மூலம் நமக்கு தகவல்களை தெரிவிக்கிறது. குலதெய்வ சக்தி நிறைந்தவர்களுக்கு கனவுகளின் வழியாகவே பல விஷயங்கள் முன்பே சொல்லப்படும். இது சாதாரண கனவுகள் கிடையாது. குலதெய்வ சக்தி நிரம்பியவர்களுக்கே இந்த மாதிரியான அர்த்தமுள்ள கனவுகள் வரும். ஆனால் ஒவ்வொருவருக்கும் கனவுகள் வருவது சகஜம்தான். இரவில் பலவிதமான கனவுகள் வரலாம். ஆனால் சிலரின் கனவுகள்தான் தீயதையும் நன்மையையும் உணர்த்தக்கூடியதாய் இருக்கும். அந்த வகை கனவுகள் வந்தவுடனே அவர்கள் மனசில் சஞ்சலம் ஏற்படும். இந்த கனவு வந்தது ஏன், என்ன செய்யணும், ஏதாவது கோயிலுக்கோ பரிகாரத்துக்கோ போகணுமா எப்படின்னு குழப்பப்படுவாங்க. ஆனா அந்த கனவின் பொருள் அவர்களுக்கு இரண்டு முதல் மூன்று நாட்களுக்குள் உண்மையாய் தெரிய வரும். அவங்களோட ஒவ்வொரு கனவிற்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அது வெறும் தன்னுடைய வாழ்க்கையை குறித்தது மட்டுமில்லாமல் அவர்களது குடும்பத்தை சார்ந்த சம்பவங்களையும் குறிக்கலாம். இதெல்லாம் குலதெய்வ சக்தி நிறைந்தவர்களுக்கு மட்டுமே வரும் ஒரு சிறப்பு. அந்த அர்த்தமுள்ள கனவுகள் என்பது நம்ம குலதெய்வம் நம்மிடம் ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வருகிறது அல்லது ஏதாவது நடந்தேறப் போகிறது, அதற்கான அறிகுறியை முன்கூட்டியே காட்டுது என்பதற்கான அடையாளம். அதனால்தான் கனவுகள் சிலருக்கு மட்டும் அது மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்கள் ஆன்மீக ரீதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஒருவருக்கு கனவில் முன்னோர்கள் வந்தால் அது நம்மை சற்று சஞ்சலப்படுத்தும். ஐயோ, நம்ம தாத்தா வந்துட்டாரே, பாட்டி கனவில் நம்ம வீட்ல உட்கார்ந்திருந்தாங்க, அவர்கள் எதுவும் சொல்லலையே, நாம் ஏதாவது செய்ய மறந்துட்டோமோ அப்படிங்கிற எண்ணங்களால் நம்ம மனசுல ஒரு பயம், பதட்டம் தோன்றும். ஆனா உண்மையா சொன்னா அப்படி பயப்பட தேவையில்லை. நம்ம குலதெய்வத்துக்கும் நம்ம முன்னோர்களுக்கும் ஒரு ஆழமான ஆன்மீக தொடர்பு இருக்கு. நம்ம குடும்பத்தில் வாழ்ந்தும் இறந்தும் போன முன்னோர் அவர்கள் நம்ம குலதெய்வத்தின் ஒரு பகுதியே. அது உங்கள் தாத்தாவானாலும் சரி, பாட்டியானாலும் சரி, அவங்களுக்குள் ஒரு பக்தி, ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி இருக்குது. இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஆசையால தான் அவங்க கனவுல வராங்க. அதனால தான் குடும்பத்தில் ஒருவருக்கு தொடர்ந்து முன்னோர்கள் கனவுல வராங்கன்னா அவருக்கு குலதெய்வ சக்தி இருக்கு. அது ஒரு சின்னம்.
அதேபோல கனவுல சில விசேஷமான அறிகுறிகளும் வரலாம். பூக்கள் பூத்தது, தூபம் போடுவது, மஞ்சள், குங்குமம், சந்தனம், மங்களவாத்தியங்கள், கோயில் கோபுரம், சுமங்கலி பெண்கள் இவை எல்லாமே உங்களுக்கு சுப நிகழ்வு நடந்தேறப் போகுது அல்லது நல்ல நிமிட்டங்கள் உங்களை சூழ்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான குறியீடுகள் தான். இதுபோல கனவுகள் புதிய முயற்சிகள், திருமண முயற்சி, வீட்டு விசேஷம், வாழ்வில் முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது என்பதற்கான சூட்சமமான டிவைன் சிக்னலாக இருக்கலாம். சிலருக்கு கனவில் சுமங்கலி பெண்கள் வருவது போல தோன்றும். சாம்பிராணி வாசனை, சந்தன வாசனை, பூக்களில் வாசனை. அதேபோல சுமங்கலி பெண்கள் உங்கள் பின்னால் வருவது போல அல்லது நீங்கள் அவர்களை தொடர்ந்து செல்வது போல அல்லது அவர்கள் உங்களை அழைக்கிறார்கள் போல ஒரு உணர்வு ஏற்படும். இந்த மாதிரியான கனவுகள் உங்கள் குலதெய்வம் உங்களை பார்க்க ஆசைப்படுகிறது அப்படின்னு ஒரு மிக முக்கியமான டிவைன் சைன். குலதெய்வ கோயில், குலதெய்வத்தின் கர்ப்ப கிரகம், கோயிலின் எல்லை இவை அனைத்தும் கனவில் தோன்றும். இது உங்களுக்கு கூறுவது ஒன்றுதான், நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வாருங்கள் அப்படிங்கிற அழைப்பு. இந்த மாதிரியான கனவுகள் வந்தவுடனே முடிந்தால் ஒரே வாரத்திலோ அல்லது பத்து நாட்களுக்குள் குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யுங்கள். நிச்சயம் அதனால் உங்களுக்கேற்ற நன்மைகள் ஏற்படும். அதேபோல கனவில் ஒரு வீரமான முரட்டுத்தனமுள்ள மனிதரை பார்ப்பது, சலங்கச் சத்தம், குதிரையோட்டும் சத்தம், சுடுகாடு போன்ற இடங்கள் இவையெல்லாம் உங்களுடைய காவல் தெய்வம் சுடலமாடன் கருப்பண்ணசாமி போன்றோர் உங்களை பாதுகாக்கிறார்கள் என்பதற்கான அறிகுறிகள். கோயிலின் எல்லை குப்பையால் நிரம்பியிருப்பது போல கனவுகள், அந்த கோயிலில் ஒரு ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ அழுவது போல தோன்றுவது, கோயிலின் மாடை அடைபாதை அசுத்தமாக இருக்கிறது போல கனவு, தொடர்ந்து கேட்கும் ஒரு அழுக்குரல் அல்லது குரல், இது எல்லாமே குலதெய்வ கோயிலில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிற டிவைன் வார்னிங். இந்த பிரச்சனையை தீர்க்க உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது உங்கள் குலதெய்வம். அது உங்களால் மட்டுமே முடியும். தெய்வத்தின் சக்தி உங்களிடம் நிறைந்திருப்பதால் தான் உங்களை மூலமாக அதை கையாள விரும்புகிறது. தெய்வத்தால் முடியாதது எதுவுமில்லை. ஆனால் தெய்வம் தன்னுடைய சக்தி நிறைந்த பக்தரின் மூலமாக தனது கோயிலுக்குள் அமைதி மற்றும் சுத்தத்தை கொண்டு வர விரும்புகிறது. அதனால்தான் இத்தகைய கனவுகள் அடிக்கடி உங்களிடம் வருகிறது. உதாரணமாக நான் ஒரு உண்மை நிகழ்வை உங்களிடம் பகிர்கின்றேன். ஒரு பெரிய குலதெய்வ கோயில். அந்த கோயிலின் வருடாந்திர விழாவில் மூன்று நாள் விசேஷ பூஜைகள் நடக்கும். இந்த நாட்களில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வருவார்கள். பக்தர்கள் வெறும் கோயிலுக்கு போய் வரமாட்டார்கள். அவர்கள் தங்களை முழுமையாக குலதெய்வத்தின் கருணைக்கு ஒப்படைத்தவர்கள். அவர்கள் எல்லோரும் ஒரு காரணத்துக்காகவே வருகிறார்கள். சாமி தாராளமா அருள் புரியணும், ஒரு சிக்கலை தீர்க்கணும், ஒரு ஆசை நிறைவேறணும். அந்த விழா நேரத்தில் கோவில் நிர்வாகம் என்ன பண்ணிருக்கு தெரியுமா? அன்னதானம் இடுவதை விட்டு ஒருவேளை சாப்பாடு ஐம்பது ரூபாய்க்கு விற்க ஆரம்பிக்கிறார்கள். அதுவும் கோயில் நிர்வாகமே இந்த விற்பனையை நடத்துகிறது. எதுக்காக என்றால், கூட்டம் அதிகம் வருது, நம்மால அன்னதானத்தை மெயின்டைன் பண்ண முடியாது, அதனால டோக்கன் வாங்கிட்டு சாப்பாடு வாங்கிக்கோங்க என்கிற நிலைமை.
இந்த நிலைமை குலதெய்வத்துக்கு பிடிக்கவில்லை. ஏன்? ஏனெனில் அங்கே வருகிறவர்கள் எல்லோரும் சாமி தரிசனம் மட்டுமில்ல, அன்னதானமும் ஒரு தரிசனம் என்று நம்புகிறவர்கள். அவர்கள் எல்லோரும் பணக்காரர்கள் இல்லை. சிலர் வீட்டிலேயே சோறு கட்டி கொண்டு வருகிறார்கள். சிலர் சாமியை கும்பிட்டு பசியோடு அன்போடு சரணம் குலதெய்வமே என்று சொல்லிக் கொண்டு போய்விடுகிறார்கள். அந்த ஐம்பது ரூபாய்க்கும் முடியாதவர்களும் இருக்கிறார்கள். இதுபோன்ற ஒரு நிலைமை வந்துவிட்டால் குலதெய்வத்தில் சக்தி பேச ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில்தான் குலதெய்வம் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறது. அந்த குலதெய்வம் அருள் இருக்கின்ற ஒருவருக்கு தொடர்ந்து ஒரே கனவு மீண்டும் மீண்டும் வருகிறது. அவருடைய கனவில் ஒரு அம்மா எனக்கு சாப்பாடு கொடுங்கள் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதுவும் குலதெய்வத்தின் முகஜாடையில். அவர் உடனே குலதெய்வ கோயிலுக்கு சென்று அம்மன் முன் புலம்புகிறார். அம்மா, இது என்ன கனவு? இது உன் முகஜாடையில் வந்து சாப்பாடு கொடுங்க சொல்றதுனால எனக்கு மனசு உறுத்தலா இருக்கு என்று. அந்த நேரத்தில் அவர் அந்த கோயிலில் நடக்கும் விஷயங்களை பார்க்கிறார். குலதெய்வ கோயிலில் ஒரு அன்னதானம் இல்லாமல் மக்கள் துன்பப்படுகிறார்கள். பணம் கொடுத்து உணவு வாங்கும் நிலை உள்ளது என்று வருந்துகிறார். அவர் தன்னால் முயன்றதை செய்ய வேண்டும் என்று அதே இடத்தில் அன்னதானம் கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் இது கோவில் நிர்வாகத்துக்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் அவர்களின் வருமானம் பாதிக்கின்றது, அவர்கள் செய்து வைத்த உணவு வீணாகிறது என்று. கோவில் நிர்வாகத்தார் இவரை நீங்க இந்த இடத்தில் அன்னதானம் செய்யக்கூடாது என்று அந்த இடத்திலிருந்து துரத்துகின்றனர். அந்த உணவுகள் அனைத்தும் கோவில் எல்லையில் கொட்டப்படுகின்றது. இதனால் மனம் வருந்திய அந்த மனிதர் குலதெய்வ கோயிலுக்கு அருகில் சென்று காலடியில் அமர்ந்து புலம்பு கொண்டிருக்கிறார். இதை பார்த்த அந்த கோயிலுக்கு வந்த நான்கு பேர் இவருடன் சேர்கின்றனர். பிறகு நாலு பேர் நாற்பது பேராக சேர்கின்றனர். நம்ம குலதெய்வ கோயிலில் நம்ம அன்னதானம் செய்யவில்லை என்றால் எப்படி? இவ்வளோ பெரிய கோயிலில் நம் கட்டாயம் அன்னதானம் செய்ய வேண்டும். சாப்பாட்டை காசுக்கு கோயிலுக்குள் விற்பது முறையல்ல என்று பலரும் ஒன்று சேர்ந்து அன்னதானம் வழங்க ஆரம்பித்தார்கள். பிறகு கோவில் நிர்வாகத்தால் எதுவும் செய்ய முடியாமல் போகின்றனர். இப்பொழுது மூன்று வருடங்களாக தொடர்ந்து அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மக்கள் குலதெய்வ கோயிலில் அன்னதானம் உண்ட மகிழ்ச்சியுடன் வீடு செல்கிறார்கள். குலதெய்வம் மனம் மகிழ்ச்சியுடன் பக்தர்களுக்கு ஆசி அருள்கின்றது. ஒருவருக்கு குலதெய்வத்தின் அருள் இருந்தால், குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் அவருக்கு வருகின்ற கனவுகள் எல்லாம் மிகவும் அற்புதமாக இருக்கும். பல நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுக்கின்ற அந்த கனவுகளாக இருக்கும். அல்லது முன்கூட்டியே கனவில் காட்டும். அது மட்டுமில்லாமல் தன்னையும் தன் குலதெய்வத்தையும் சார்ந்த மக்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும் கனவுகளாக இருக்கும். மக்களே, இது போன்ற கனவுகள் உங்களுக்கு வந்துள்ளது என்றால் கண்டிப்பா நீங்க அதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நாங்களும் தெரிந்து கொள்வோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் குலதெய்வத்தை நினைத்துக்கொண்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செய்து உங்கள் குலதெய்வம் பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். அதோட நம்ம ஈசனடி யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பதான் பல ஆன்மீக கருத்துகள் கொண்ட வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.